சும்மா லட்டு மாதிரி 3 தலையீத்து சினை கிடாரிகள் விற்பனைக்காக இருக்குங்க. இந்த 3 கிடாரிகளுக்கான பல்லு என்னென்ன, என்ன விலையில் இருக்குது, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு தலையீத்து சினை கிடாரிங்க. 2 பல்லுக்கு தலையீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய ஒரு செம்புத்து சட்டை நிறம் கொண்ட மாடு. நல்ல உடலமைப்பு கொண்ட மாடுங்க. நல்ல கிளி கும்புல அழகிய உடலமைப்பில் நல்ல மேம்போக்கான மாடுங்க. நல்ல பால் நரம்போட்டம் ஓடக்கூடிய மாடு. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குங்க. மாடு கண்ணின ஒரு 10லேருந்து 15 நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. தலைச்சனுக்கே ஒரு 15 லிட்டருக்கு மேல் கறவை தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடு. ஒரு செவலை இருக்குது, வெள்ளை இருக்குது, பிளாக் இருக்குது. இது எல்லாமே சேர்ந்தா மாதிரி ஒரு செம்புத்து சட்டை நிறத்தில் ஒரு அற்புதமான முக லட்சணத்தில் நல்ல எலும்பு கணத்தில் ஒரு நல்ல குவாலிட்டி மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த 3 மாடுகளும் விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவார். டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு தான். மடி கூச்சம் இல்லாத மாடு. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், முயற்சிக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னா ரூபாய் 69,000 கேட்குறாங்க. அந்த விலையுமே முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டை நல்லா நோட்டம் பாருங்கள், எந்த அளவுக்கு தரத்தில் இருக்குது அப்படின்றது. 15 லிட்டர் கறவை தாராளமாக தலைச்சனுக்கே கறக்கூடிய மாடாக இருக்கும். அந்த காலுக்கு நல்ல ஒரு ஷூ போட்ட மாதிரி ஒரு அழகான கால் தோரணை கூட அந்த மாட்டுக்கு இருக்குங்க. பால் நரம்போட்டும் நல்லாவே ஓடுது. மாட்டை பொறுத்தவரையில நல்லா பேக் வெயிட்டோட நல்லா பாடி வெயிட்டோடு இருக்கக்கூடிய மாடு தான். அதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதுவுமே செம்பூத்து சட்டை நிறம் கொண்ட மாடு தாங்க. மொதல் மாட்டுக்கும் இந்த மாட்டுக்கும் வித்தியாசம் என்னென்னா கலர் தான். இது வந்து ஒயிட் பேட்ச் கொஞ்சம் கூட இருக்கும், அது கொஞ்சம் குறைவாக இருக்குது. இதுதான் வித்தியாசம். செம்புத்து சட்டை நிறத்தில் நல்ல ஒரு இது அதை விட ஒரு சுத்து பெருமாடுங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணு ஒரு 10 நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. காம்பு பாருங்கள், ரோஸ் அண்ட் பிளாக் நிற காம்பு அமைப்பு கொண்ட மாடுங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு. ஒயிட் கொம்பு பேட்சு, நல்ல ஒரு தலையடி, ஒரு அழகான முகலட்சணம், நல்ல நீள உயரத்தில் இருக்கக்கூடிய மாடு. இதுவுமே நல்ல எலும்பு கனத்து மாடுங்க. நல்ல போன் வெயிட் கொண்ட மாடு. சூப்பராக இருக்குது கலர் பார்க்க, அவ்வளோ அட்டகாசமான ஒரு கலரில் இருக்கக்கூடிய மாடு. நல்ல ஒரு மடி பெருக்க எடுத்து தான் கண் இறங்கும். 10 நாள் இடைவெளி இருக்குங்க.
இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா 6 பல்லுக்கு தலையீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. நல்ல பெருத்த சைஸ் மாடுங்க. நல்லா உருட்டை மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. அதிகமான ஈத்துக்கும் வச்சு மாட்டை தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. இளம்பூரில் தான் ஒரு அழகிய உடல் அமைப்பு கொண்ட மாடு. ஒரு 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 க்யூட்டான மாடாகவே இந்த மாட்டை பார்த்துக்கலாம். இந்த மாடு தலைச்சனுக்கே 17 லிட்டர் கறவை தாராளமாக கொடுக்கும் அப்படின்றாருங்க. அந்த அளவுக்கு மாடு நல்லா மடியெடுத்து கண்ணு இறங்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் 75,000 கேட்குறாங்க. அந்த விலையுமே முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொதல் மாடு 15 லிட்டர் கறவை, இரண்டாவது மாடு 17 லிட்டர் கறவையில் இருக்குது. இது எல்லாமே தலையீத்து சினை மாடுகள் தாங்க. சூப்பரான முகலட்சணத்தில் ஒரு நல்லா அந்த முகரெல்லாம் போட்டு நல்லா அழகாக மாட்டை காட்டியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். காம்பு கணம் எல்லாமே நல்லா இருக்குங்க. ஒரு மடிக்கூச்சமே இல்லா மாடு அப்படின்னே சொல்கிறாருங்க. ஸோ 2 மாட்டுக்கான டீட்டெயிலை பார்த்துட்டோம். ஒரு தோஸ்தில் ஏற்றுனா 3 மாடையும் ஒன்றாவே ஏற்றிடலாங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை மட்டும் தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டாந்து சேர்க்குறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நம்ம சதீஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் இருக்குது. நேரடியாக அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. அந்த சந்தையில் நடக்கிற தில்லுமுல்லாம் கிடையாது. மாட்டுக்காரர்கிட்ட ஒரு 10,000 ரூபாய் ஏமாற்றிட்டு மாடு விற்கிறவங்க கிட்ட 10,000 ரூபா கை மாற்றுற வேலை அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. உங்களுக்கு மாடு விருப்பப்பட்டால் நீங்கள் எடுத்துக்கலாம். விற்பனை விலை சொல்கிறாங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்க வேண்டியதுதாங்க. மாட்டை பொறுத்த அளவில் நல்ல தரத்தில் ஒரு அழகிய உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய 3 மாடுகள் தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. எல்லாமே நல்ல குவாலிட்டி மாடுகளாக சிறந்த மாடுகளாக இருக்குங்க. கண்ணுக்கு தெரியாத ஒருத்தங்கிட்ட 10,000 ரூபா கொடுத்து ஏமாறுறதை விட இந்த மாதிரி வியாபாரிங்கிட்ட பால் கேரண்டியோட காம்பு கேரண்டியோட தாராளமாக மாட்டை எடுத்துக்கலாங்க. சந்தையில் மாடு எடுக்கிறத விட இந்த மாதிரி வியாபாரிங்கிட்ட மாடு எடுக்கிறதா உங்களுக்கும் பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். நல்ல குவாலிட்டி மாடுங்க. சரி, இந்த மூன்றாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, இதுவும் ஒரு தலையீத்து சினைக்கிடாருங்க. 2 பல்லில் தலையீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு, நிறை மாத சினையில் இருக்கக்கூடிய மாடு. மாடுக்கான சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான காம்பு இடைவெளி நல்லா இருக்குது. 4மே பூக்காம்புகள் தான். கறவைக்கு கேரண்டி கொடுக்கலாம் அப்படின்றாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல குவாலிட்டியில் செவலையில் ஒரு அற்புதமான மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இதுவுமே செம்பூத்து செவலை அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். 3 மாடுமே குவாலிட்டியில் 1% கூட குறைன்னு சொல்லவே முடியாது. கடுகளவு கூட குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நல்ல தரத்தில் இருக்கக்கூடிய மாடு. காம்பு அமைப்பு, மடி அமைப்பு, மாட்டோட உடல் அமைப்பு இது எல்லாமே சூப்பராக இருக்குங்க. 2 பல்லில் 2 மாடு, 6 பல்லில் ஒரு மாடு விற்பனைக்காக இருக்குங்க. எந்த மாடு பிடிச்சிருக்கோ நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாடும் தலைச்சனுக்கே ஒரு 15 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னே சொல்கிறாருங்க. ஸோ உங்ககிட்ட வண்டி இருந்தால் நீங்கள் நேரடியாக போய் பார்த்து கூட 3 மாட்டையும் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். ஒரு அழகான முக அமைப்பில் இருக்கக்கூடிய மாடு தாங்க.
இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்க்கும்போது 67,000 கேட்குறாங்க. அந்த விலையுமே முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாடுகளை தாராளமாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாங்க. நன்றி.